திண்டுக்கல்லில் தனியார் பேட்மிண்டன் அகாடமி நடத்திய மாவட்ட அளவிலான பேட்மிண்டன் போட்டி திண்டுக்கல் தாடிக்கொம்பு சாலையில் உள்ள தனியார் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் உள்ள பல்வேறு அரசு, அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகள் மற்றும் தனியார் பேட்மிண்டன் அகாடமியை சேர்ந்தவர் என நானூற்று நாற்பது மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் வயதின் அடிப்படையில் ஐந்து பிரிவுகளாக பிரித்து நடைபெற்றது. ஒன்பது, ஒன்று ஒன்று, ஒன்று மூன்று, ஒன்று ஐந்து மற்றும் பதினேழு வயதுகள் உடைய மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டி கடந்த ஜூலை இருபத்தைந்தாம் தேதி தொடங்கி ஜூலை இருபத்தேழாம் தேதி முடிவடைந்தது. ஒவ்வொரு பிரிவிலும் முதலாம் இடம் மற்றும் இரண்டாம் இடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதில் பெண்கள் இரட்டையர் பிரிவில் கவின் யாழினி, சஸ்மிதா முதல் இடம் பெற்றனர். மித்ரா, தான்யா இரண்டாம் இடம் பிடித்தனர். ஆண்கள் இரட்டையர் பிரிவில் கிரிஷி மற்றும் ஜோசன் முதல் இடம் பெற்றனர். அமித், ஹரிஹரன் இரண்டாம் இடம் பிடித்தனர். மற்றும் அனைத்து போட்டிகளிலும் சிறப்பாக விளையாடிய எஸ் பி சி தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் ஆல் ஓவர் சாம்பியன்ஷிப் பட்டத்தை.